Welcome to Smyl Class. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பள்ளி தொகுப்பு கருத்தாய்வு மையம், அதாவது C R C S அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். cluster resources centre அப்படிங்கிறது தான். இதனுடைய நோக்கம் என்னென்னா, நம்ம இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள்லையுமே இது ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு வந்து அவங்களுடைய ஸ்கில் பேஸ்ட்டை வந்து எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி டீச்சர்ஸும் அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு, அவ ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அவங்களுடைய உத்திகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மற்ற டீச்சர்ஸ்களுக்கும் அவங்க அதை ஷேர் பண்ணுவாங்க. இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கமே. அதாவது என்ன, கல்வியோட தரத்தை முன்னேற்றணும், பள்ளியையும் முன்னேற்றணும். அதே டைம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம நிறையா என்ன நியூ மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுறோம், என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறோங்கிறத, இப்போ நான் ஒரு டீச்சராக யூஸ் பண்ணியிருக்கிறத அது ஈஸியான மெத்தடாக இருந்தால் அதை இன்னொரு டீச்சருக்கு நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொல்கிறது. இதுதான் இதனுடைய கான்செப்ட். இப்போ வந்து என்னென்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அரசு பள்ளியில் பணியாற்ற ஆசிரியர்களுக்கு அவங்களுடைய திறனை மேம்பாட்டு திறனோட மேம்பாட்டு பயிற்சிக்காக இதை வந்து அளித்திருக்காங்க. இது வந்து அந்த மாநில அரசுகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மையம்தான். இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாட்டு அரசால் ஏற்படுத்தப்பட்ட மையம் நம்ம நாட்டில் இருக்கிறது. அதே மாதிரி அனைவருக்கும் கல்வி திட்டம் மூலம் எல்லாருக்குமே எஜுகேஷன் கிடைக்கணும்னு இருக்கும்ல, அனைவருக்குமே கல்வி திட்டம் மூலம் ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த மையம். இது ஒன்றிய அளவில் தான் செயல்பட்டு வருது. ஆனால் இது எதுக்கு கீழே செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, வட்டார வள மையங்களுக்கு கீழே தான் இது செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆசிரியர் தங்களது கற்பித்தல் அனுபவங்கள் மற்றும் கற்பித்தலில் புதுமையை பற்றி ப புரி பகிர்ந்து கொள்ள மையம் உதவுகிறது. அதாவது ஒவ்வொரு டீச்சரோடையுமே வே ஆஃப் டீச்சிங் வேறு மாதிரி இருக்கும். அதில் நம்ம நிறையா ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த இதை வந்து மற்ற டீச்சர்களுக்கும் சொல்லி கொடுக்கறது. அது மாதிரி அவங்க எப்படி கற்பிக்கிறாங்க, அவங்களுடைய உத்திகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து எல்லா டீச்சர்ஸுமே தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் இதில் வந்து ஐம்பது ஆசிரியர் வந்து ஒரு பள்ளி தொகுப்பு கருத்தாய்வு மையமாக இருக்கிற ரீதியில் வந்து இருக்கும். அப்போ ஒரு கருத்தாய்வு மையத்துக்கும் ஐம்பது டீச்சர்ஸை வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஆசிரியரோட எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்றாப்புல இந்த மையங்களோட எண்ணிக்கை வந்து மாறுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சிஆர்சிங்கிற அந்த வட்டார வள மையங்களில் வந்து பணிபுரியும் பட்டதாரி ஆசிரியர் வந்து பணிநிலையில் பணியாற்றும் ஆசிரியர் இம்மையத்தோட ஒருங்கிணைப்பாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வட்டார மையம்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை பாருங்கள். அதில் பணிபுரிகிற பட்டதாரி ஆசிரியர் இதுக்கு வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளராக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் நாலாயிரத்தி எண்பத்தி எட்டு பள்ளி தொகுப்பு கருத்தாய்வு மையம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நாலாயிரத்தி எண்பத்தி எட்டு அப்படின்னா நாலுக்கு அப்புறம் டபுள் டைம் வந்து எயிட் வர்ற மாதிரி மல்டிப்ளிகேஷன் மாதிரி நாலாயிரத்தி எண்பத்தி எட்டு பள்ளி தொகுப்பு மையங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பணி என்னன்னு பார்த்தோம்னா, அந்த கருத்தாய்வுக்கு வந்து மையத்திற்கு உட்பட்ட ஆசிரியர்களுக்கு தான் இவங்க வந்து பயிற்சி கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஸ்கூலு பக்கத்தில் ஒரு கருத்தாய்வு மையம் இருக்குது. அந்த ஸ்கூல் பக்கத்தில் உள்ள டீச்சர்ஸ் எல்லாமே அந்த ரேஷியோக்குள்ளே வருவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்க முடியும். இப்போ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்கன்னா அவங்களுக்கு வேறு ஒரு கருத்தாய்வு மையம் இருக்கும், அவங்க போய் அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த ஸ்கூலுக்கு எந்த கருத்தாய்வு மன்றம் வந்து அதுக்கு உட்பட்டு வருதோ அதில் மட்டும்தான் அவங்க வந்து டீச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு அவங்க செயல் ஆராய்ச்சி செய்ய வழிகாட்டுதல், அதனோட முடிவுகளை வந்து மற்ற ஆசிரியர்கள்ட்ட வந்து பகிர்ந்து கொள்ளுதல் அப்படின்னு. அவங்க ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா அதை வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டணும், அடுத்தவங்களுக்கு அந்த நாலேஜை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு பள்ளியிலையுமே வந்து ஆசிரியர்கள் வந்து அதாவது எவ்ரி ஒன் எல்லா ஸ்கூல்லையுமே வந்து ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஒவ்வொரு யூனிக்காக ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி புதிய உத்திகள் ஏதாவது ஏதாவது ஒரு அணுகுமுறை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து மற்ற ஆசிரியர்களுக்கு வந்து நான் இப்படி பண்ணினேன், இதை உங்கள் ஸ்டூடெண்ட் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதை வந்து எல்லா ஆசிரியர்களும் வந்து பகிர்ந்து கொள்றதுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை வந்து ஒரு பள்ளியோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பள்ளியோட வளர்ச்சிக்கு வந்து எது எதுனா தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு ஏற்றாப்புல வந்து ஒரு திட்டம் வகுத்து அந்த ஆசிரியர்கள் வந்து பயிற்சியை வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா சாதாரணமாக பள்ளி தொகுப்பு கருத்தாய்வு அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. காமனாக இதில் என்னது, நம்ம ஸ்கூலில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை மற்ற ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். அவங்க என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அதை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அவ்வளோதான் இதில் உள்ள கான்செப்ட். Thank you.